நான் குரூப் டூ எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கேன், ஆனால் சுத்தமாக புக்கை கூட தொட்டு பார்க்கல, அதில் என்ன இருக்கும் எப்படி கேட்கும்னு எதுவுமே எனக்கு தெரியாது, நான் எதுவுமே படிக்கலப்பா அப்படின்னு நீங்கள் யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் இந்த ஐடியா சஜஷன். என்னன்னா நீங்கள் ஜஸ்ட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் மட்டுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஓகே, ஏன்னா எதுவுமே படிக்காமல் போய் அட்டன் பண்ணுறதுக்கு ஜஸ்ட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் மட்டுமாவது பார்த்துட்டு போய் அட்டன் பண்ணுங்கள். ஏன்னா இந்த தடவை நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் டுவெண்ட்டி கொஷின்ஸ் வந்து தமிழில் கேட்டிருந்த கொஷின்ஸ் மோஸ்ட்லி வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான். ஸோ நீங்கள் எதுவுமே படிக்காமல் போய் அட்டன் பண்ணுறதுக்கு அட்லீஸ்ட் ப்ரீவியஸ் இயர் கொஷினாவது பாருங்கள். பார்த்துட்டு போய் அதில் உங்களுக்கு நீங்கள் பார்த்த கொஷின்ஸ் வந்துச்சுன்னா அட்டன் பண்ணி ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? தமிழில் வந்து ஒரு தேர்ட்டி செட் ஆஃப் கொஷின்ஸ் இருக்கும். ஓகே, ஜிஎஸ்சில் வந்து ஒரு டுவ ஃபிஃப்டி செட் ஆஃப் கொஷின்ஸ் இருக்கும். இதில் டை இன்னும் ஒரு செவன்டீன் டேஸ் இருக்குது. டெய்லியும் ஒரு டூ செட் ஆஃப் கொஷின்ஸ் நீங்கள் பார்த்தாலுமே வந்து ஃபார்ட்டி செட் ஆஃப் கொஷின்ஸ் முடிச்சிடலாம். ஸோ எதுவுமே படிக்காததுக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் யாராவது ட்ரை பண்ண போகிறீங்கன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.